Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாக இடி அறிக்கை கூறுகிறது.
வணக்கம் நண்பர்களே. மெய்யாகவே ஈட்டியை பாய்ச்சி இருக்கிறது இடி. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 4829 டாஸ்மாக் கடைகள் உள்ளன. இவற்றின் மூலம் தினம்தோறும் சராசரியாக ரூபாய் 100 கோடி அளவுக்கு மது விற்கப்படுகிறது. பணம் கொழிக்கும் இந்த துறையில் போக்குவரத்து தொடர்பான டெண்டர், பார் வைக்க உரிமம் வழங்குவது ஆகியவற்றில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் கூறப்பட்டன. தனியார் நிறுவனங்களிடமிருந்து டாஸ்மாக் மதுபானம் கொள்முதல் செய்வதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாகவும் அமலாக்கத்துறைக்கு புகார்கள் வந்தன. இவை தவிர டாஸ்மாக் அதிகாரிகள் மீது 2016ஆம் ஆண்டு முதல் ஊழல் தடுப்பு துறையால் பதிவு செய்யப்பட்ட 35 வழக்குகளையும் அமலாக்கத்துறையினர் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டனர். இவற்றின் அடிப்படையில் கடந்த 6ஆம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவன தலைமை அலுவலகம், அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள டாஸ்மாக் மதுபான கிடங்கு, அமைச்சர் செந்தில் பாலாஜி நண்பர் வீடு அலுவலகங்கள், திமுக எம்பி ஜெகத் ரட்சகனின் அக்கார்டு மதுபான ஆலை, SNJ calls, MGM உள்ளிட்ட மதுபான உற்பத்தி ஆலைகள் என சென்னை, கரூர், கோவை, விழுப்புரம், புதுக்கோட்டை உள்பட தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தினர். தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கின. இந்நிலையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை நேற்று, அதாவது மார்ச் 13ஆம் தேதி அதிகாரபூர்வமாக அறிவித்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வெளியிட்டிருக்கும் செய்தி குறிப்பில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். SNJ, Calls, Accord, Saiful, Siva distillery உள்ளிட்ட மதுபான ஆலைகள் மற்றும் தேவி, கிறிஸ்டல், GLR holding ஆகிய பாட்டில் தயாரிப்பு தொழிற்சாலைகள் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை மூலம் கணக்கில் வராத பணத்தை கையாண்டு மிகப்பெரிய நிதி மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மது ஆலைகள் கணக்கில் காட்டாமல் ஈட்டிய பணத்தை சட்டபூர்வமாக ஈட்டியது போல காட்டுவதற்காக மதுபான தயாரிப்பு செலவை உயர்த்தி காட்டி உள்ளன. பாட்டில்களுக்கு அதிக செலவு செய்தது போல காட்டி உள்ளன. எனவே பாட்டில் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கணக்கில் காட்டப்படாத பணத்தை மதுபான ஆலைகள் அனுப்பியுள்ளன.
இந்த முறைகேட்டில் ஒத்துழைப்பதற்கான கமிஷனை எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை மது ஆலைகளுக்கே திருப்பி அனுப்பியுள்ளன பாட்டில் நிறுவனங்கள். அப்படி திருப்பி அனுப்பப்பட்ட பணத்தை வியாபாரத்தில் கிடைத்த லாபம் போல கணக்கு காட்டி ரூபாய் 1000 கோடி அளவுக்கு மோசடி நடந்திருக்கிறது. விற்பனை விலையை விட கூடுதல் விலைக்கு மதுபானங்களை விற்பது, டாஸ்மாக் சில்லறை மதுபான கடைகளில் மூத்த அதிகாரிகள் லஞ்சம் வசூலிப்பது, ஊழியர்கள் நியமனம், பணியிட மாற்றம் ஆகியவற்றிலும் ஊழல் செய்தது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஊழியர்களை பணியிட மாற்றம் செய்வது, பார் நடத்த உரிமம் வழங்குவது, போக்குவரத்து டெண்டர், சில மதுபான ஆலைகளுக்கு சாதகமாக ஆர்டர்கள் வழங்கியது, டாஸ்மாக் கடைகளில் ரூபாய் 10 முதல் 30 வரை கூடுதலாக பணம் வசூலித்தது தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளன. குறிப்பாக டாஸ்மாக் தொடர்பான போக்குவரத்து டெண்டரில் முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்துக்கான டெண்டரில் விண்ணப்பதாரரின் KYC விவரமும் வரையோலை விவரமும் வெவ்வேறாக உள்ளன. விண்ணப்பங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்பே டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் போக்குவரத்துக்காக மட்டும் ஆண்டுதோறும் ரூபாய் 100 கோடியை டாஸ்மாக் வழங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் GST, PAN number, KYC ஆதாரங்கள் இல்லாதவர்களுக்கும் பார் நடத்த உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. தேவையை விட அதிக அளவு ஆர்டர் கொடுத்தது, தேவையற்ற சலுகைகளை வழங்கியது போன்ற செயல்பாடுகள் மூலம் மதுபான ஆலைகளுடன் டாஸ்மாக் அதிகாரிகள் நேரடி தொடர்பில் இருந்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது சட்டவிரோத பண பரிவர்த்தனை உள்ளிட்ட குற்றங்கள் நடந்திருப்பதை எடுத்து காட்டுகிறது. டாஸ்மாக் தொடர்பான சட்டவிரோத விவகாரங்களில் டாஸ்மாக் நிறுவனம், மதுபான ஆலைகள், பாட்டில் தயாரிப்பு நிறுவனங்கள், டாஸ்மாக் ஊழியர்கள் மற்றும் இதில் தொடர்புடைய பலரிடமும் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது என்று அமலாக்கத்துறை தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. டாஸ்மாக் ஒரு அட்சய பாத்திரமாக ஆளும் வர்க்கத்துக்கு இருந்து வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை அறிக்கை மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கணக்கில் வராத பணம் என்றாலே வங்கி நெட்வொர்க்குக்கு வெளியே இருக்கும் ரொக்கப்பணம் என்று பொருள். இந்த விதமாக சம்பாதிக்கப்படும் ரொக்கம்தான் தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு ஓட்டுக்கு நோட்டு என்று மாறுகிறது. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ரொக்க பணத்தை தோண்டி எடுக்க தொடங்கி இருப்பது பாராட்டத்தக்கது. தேர்தலுக்கு முன் ரொக்கப்பண சாம்ராஜ்யத்தை ஒழித்து கட்டிவிட்டால் தேர்தல் முடிவுகள் வேறு விதமாக இருக்கும், இது உறுதி.
தமிழக பட்ஜெட் லோகோவாக ரூ இடம்பெற்றுள்ளது.
தமிழக சட்டப்பேரவையில் 2025-26 ஆண்டுக்கான பட்ஜெட் இன்று, அதாவது மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. முன்னதாக தமிழக பட்ஜெட் லோகோவாக தமிழ் எழுத்தான ரூ இடம்பெற்றுள்ளது. இதனை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார்.
இந்திய ரூபாயை குறிக்கும் சிம்பல் தான் 2010 முதல் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள பட்ஜெட் குறித்த லோகோவில் ரூ என்கிற தமிழ் எழுத்து இடம்பெற்றுள்ளது. இது தேசிய அளவிலான விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. ரூபாய் என்பதை குறிக்க ரூ என்று தமிழிலும் RS என்று ஆங்கிலத்திலும் எழுதுவது வழக்கமான விஷயம். மளிகை கடையில் தரும் சிட்டையில் கூட ரூபாய் என்பதை குறிக்க ரூ என்றுதான் கடைக்காரர் எழுதுவார். இது ஏற்கனவே தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள ஒன்றுதான். எனவே இதனை தமிழக பட்ஜெட்டில் பயன்படுத்தி இருப்பதில் புதுமையும் இல்லை, புரட்சியும் இல்லை. அப்படியிருந்தும் திமுக அரசு இவ்வாறு செய்திருக்கிறது என்றால் அதன் பொருள் என்ன? தேசிய அளவில் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற எதையும் திமுக அரசு ஏற்றுக்கொள்ளாது என்பதை காட்டுவதற்காக இவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பொதுவான பாதையிலிருந்து விலகிச் செல்கிறது திமுக. 1962களுக்கு முந்தைய பிரிவினைவாத பாதையின் சாயல் தெரிய தொடங்கி இருக்கிறது. இங்கு ஆச்சரியம் என்னவென்றால், ஸ்டாலினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கும் ரூபாய்க்கான சிம்பலை அமல்படுத்தியதே திமுகவும் பங்கெடுத்த மன்மோகன் சிங் அரசுதான். அந்த சிம்பலை உருவாக்கியதே ஒரு தமிழர் தான். அவர் பெயர் டி உதயகுமார். அவர் ரிஷிவந்தியம் தொகுதியின் முன்னாள் திமுக எம்எல்ஏ தர்மலிங்கத்தின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. டாலருக்கும் பவுண்டுக்கும் சிம்பல் இருப்பது போல இந்திய ரூபாய்க்கும் சிம்பல் இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் மன்மோகன் சிங் கூட்டணி அரசு ரூபாய் சிம்பல் வடிவமைப்புக்கான போட்டியை நடத்தியது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ரூபாய்க்கான தங்களது வடிவமைப்புகளை அனுப்பி வைத்திருந்தனர். அவற்றிலிருந்து உதயகுமாரின் டிசைன் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ரூபாய் 2.5 லட்சம் பரிசும் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆர் என்பதை குறிக்கும் ரோமன் எழுத்தையும் ர என்பதை குறிக்கும் தேவநாகரி எழுத்தையும் இணைத்து ரூபாய்க்கான வடிவமைப்பை உருவாக்கியிருந்தார் உதயகுமார். தமிழராகிய உதயகுமார் வழங்கிய ரூபாய் சிம்பல் 2010 ஜூலை 15 முதல் அமலுக்கு வந்தது.
Yeah, so I'm really happy about this. Being the designer of the rupee symbol, so I'm always excited to see my designs in many places. I designed this 15 years ago, and the central government at that time kind of floated a competition, and I won the competition, and they implemented it, and it's been widely used. Even in the state also, of Tamil Nadu also, it has been used.
இதைத் தொடர்ந்து 2010 ஜூலை 24ஆம் தேதி உதயகுமாரை தனது இல்லத்துக்கு அழைத்து பாராட்டினார் அன்றைய முதல்வர் கருணாநிதி. தமிழர் கொடுத்த ரூபாய் சிம்பலை மொத்த தேசமும் பயன்படுத்தும் போது தமிழக அரசு புறக்கணித்திருக்கிறது. எத்தனை முரண்பாடு!
அண்ணா பல்கலைக்கழகத்தில் கட்டட வடிவமைப்பியல் கல்வியை படித்த உதயகுமார் மும்பை IITயில் டிசைன் தொடர்பாக பட்ட மேற்படிப்பும் முனைவர் பட்டமும் பெற்றார். தற்போது குவஹாத்தி IITயில் டிசைன் துறையில் தலைமை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். டைப்போகிராபியில் ஆராய்ச்சி செய்த உதயகுமார் புதிய தமிழ் ஃபாண்ட்டுகளை உருவாக்கி இருக்கிறார். புகழ்பெற்ற பராசக்தி ஃபாண்டுகளை உருவாக்கியதும் உதயகுமார் தான். மொத்த தேசத்துக்கும் ரூபாய்க்கான சிம்பலை தந்த தமிழனின் மகத்தான சாதனையை திமுக அரசு கொச்சைப்படுத்தி இருக்கிறது. இதை தவிர எதையும் சாதித்து விடவில்லை திமுக அரசு. இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். டாஸ்மாக்கில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்ட அதே நாளில் இதே ரூ நாடகம் நடந்திருக்கிறது. மக்கள் கவனத்தை திசை திருப்ப இந்த நாடகம் திமுகவுக்கு தேவைப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.